அதை விடுங்க, நம்ம ட்ரெயினில் ஒருத்தர், ஒரு பெரியவர், வயசான கிராமத்து பெருசு, ட்ரெயினில் உட்காந்து இப்படி போய்கிட்டு இருக்கார். அப்போ அவர் ஜன்னல் குளிர்ந்த காற்று அடிக்கவும் ஜன்னலை மூடணும்னு நினைக்கிறார். ஜன்னலை அப்படியே அதை இழுத்து இழுத்து பார்க்குறாரு, வரமாட்டேங்குது. அப்பா, எதிர்த்தாப்புல ஒரு வட இந்தியாக்காரன், இந்திக்காரன் உட்காந்துருந்துருக்கான். அவன் பார்த்தான், ஜாவ் அப்படின்ட்டு அந்த கதவை சங் அப்படின்னு இழுத்தான், மூடிருச்சு. உடனே பெருசு அவனை அப்படியே பார்த்தாரு. சப்பாத்தி சாப்பிட்றா பலம் வரும் அப்படின்னா பெரியவர் சரியா சப்பாத்தி சாப்பிட சொல்லிட்டு போகிறானே அப்படின்ட்டு இப்படியே உட்காந்துருந்தார். அடுத்து பெருசுக்கு உச்சா வந்துருச்சு. நேராக பாத்ரூம் கதவை போய் தள்ளி தள்ளி பார்க்குறாரு, திறக்க முடியல. வட இந்தியாக்காரன் வந்தான், ஜாவ் அப்படின்னு தள்ளினா கதவு திறந்துருச்சு. பெருசு இப்படியே அவன் மூஞ்சியை பார்த்துச்சு. சப்பாத்தி சாப்பிட்றா பலம் வர்றேன். பெருசு நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டானே, என்னடா இவனுக்கு பாடம் கற்பிக்கிறதுன்னு யோசித்தாரு பெருசு. இந்த ட்ரெயினை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சிவப்பு சங்கிலி இருக்கும்ல, அதை இழுக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. முடியாமல் ஐயோ அம்மா அம்மா வந்திருக்கான் வட இந்தியாக்காரன். ஜாவ் உடனே வண்டி நின்றுச்சு. டிடிஆர் பிடிஆர் போலீஸ் கீலீஸ் அம்புட்டு பேர் வந்து சங்கிலி யாரா இழுத்தது அப்படின்னு மே அப்படின்னு இருக்கான். 5000 ரூபா பையனை கட்டுறான் நாயான்னு இருக்கான். அப்போ தான் இவன் பெருசை பார்த்துருக்கான். பழைய சோறு சாப்பிட்றா புத்தி வரும் அப்படின்னு இருக்கார். நம்ம நாட்டுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு நம்ம முதலமைச்சருக்கு தானே தெரியும். ஏன் பிள்ளைய என்ன படிக்க வைக்கணும்ட்டு எங்கள் அப்பாவுக்கு தானே தெரியும். என் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும்னு என் தகப்பனுக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு வட இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையை இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து ஏன் திணிக்கணும்?